சேனலுக்கு உங்கள் அன்போடு வரைக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்திக்காக kaimurukku தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு கப்பு நல்லா பதப்படுத்தி பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம இடியாப்புக்கு பண்ணுற மாதிரியே நீங்கள் வந்து ஊற வச்சு கொஞ்சம் நல்லா தண்ணி போக உணர்த்திட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஜலிச்சிடுங்க. ஜலிச்சுட்டு பண்ண பதப்படுத்தின மாவு தான் இந்த மாவு. அதுக்கப்புறம் உளுந்த மாவு வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தான் நம்ம கலக்க போகிறோம். பட்டரு, பெருங்காயம், ஆஸ் யூஷுவல் முறுக்குக்கு என்னென்ன வேணுமோ சீரகம், எள்ளு எது வேணால் சேர்த்துக்கோங்க. நான் சீரகம் எடுத்திருக்கேன், உப்பு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி குட்டி குட்டி பிளேட் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம வந்து எண்ணெய் தடவிட்டு முறுக்கை இதில் பிழிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாட்டில் கேப் தேவைப்படுங்க. நம்ம இப்படி வச்சு நடுவில் சுற்றுறதுக்கு. அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம ஒவ்வொன்றா நம்ம கலந்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச மாவு சேர்த்துக்கலாம், பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டே ஸ்பூன் உளுந்து மாவை இந்த மாதிரி வறுத்துட்டு அரைச்சி வச்சுக்கணும். எல்லா பலகாரத்துக்கும் யூஸ் ஆகும். ரெண்டே ஸ்பூனு உளுந்த மாவு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் சீரகம், கொஞ்சம் பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா அந்த கலர் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாமே ஸ்பூனில் விட்டு கலந்து கொடுத்துட்டு இனி பட்டர் சேர்க்க போகிறோம். இப்போது பட்டர் சேர்க்க போகிறேன். இந்த அளவு பட்டர் வேணும்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பட்டர் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெயை சூடு படுத்தி ஊற்றிக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பட்டர் சேர்த்துட்டோங்க. முதல்ல நல்லா இது செஞ்சு வச்சுக்கிட்டு நல்லா பெசரி கொடுத்துக்கோங்க. இப்போ எந்த தண்ணியும் நம்ம ஊற்ற வேண்டாம். குட்டி குட்டி தட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வெள்ளை துணியை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். என் முறுக்குக்குன்னு கை முறுக்குக்குன்னு தட்டு கடையில் கிடைக்குதுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா திருகி விட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு கொடுத்துருவோம். இல்லைன்னா வெண்ணெய் அங்கங்கே உங்களுக்கு நின்றுக்கும். ஃப்ரிட்ஜில் வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்க, நல்லா திருகி திருகி பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்படி பிடிச்சிட்டு நம்ம பாருங்க உதிர்ந்து. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை முறுக்கு மாவு மாதிரி கெட்டியாக பிசையக்கூடாது, தளர்வாக தான் பிசையணும்.
நல்லா நாங்கள் உட்காருங்க. இப்போ கெட்டியாக இருக்குது, இன்னும் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கையில் ஒட்டாத அளவு நல்லா தளர்வாக பிசைஞ்சுக்கோங்க. அப்பப்போ உங்களுக்கு வந்து இறுகிரும். இறுகும் போது நீங்கள் கொஞ்சம் லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு அப்படி பிசைஞ்சு கொடுத்தாதான் உங்களுக்கு தளர்வாக உருட்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் எண்ணெயும் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி தொட்டுட்டு தான் நம்ம இதை தட்ட போகிறோம், அதாவது பிழிய போகிறோம். இது இருக்கட்டும். பாருங்க, இப்படி தொட்டா ஒட்டக்கூடாது. கையை அலம்பிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு மெது மெதுவாக தட்டுங்க. மாவு நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெயை நல்லா கையில் தடவிக்கோங்க. அப்புறம் தண்ணி தளர்வாக இருக்கணும் மாவு. நல்லா கொஞ்சம் இப்படி பண்ணிக்கோங்க. இங்கேயே நீங்கள் வந்து கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி இது பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தடிமனாக தான் வரும், போக போக உங்களுக்கு சரியாக வந்துடும். அப்படியே திருகி திருகி பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி அப்படியே சுற்றிட்டு வாங்க. பாருங்க, நல்லா ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி அப்படியே நம்ம சுற்றிட்டு வர வேண்டியது தான். நம்ம இதே மாதிரி சுற்றி சுற்றி தனியாக வச்சுன்னா அதை நான் பிள்ளையாருக்கு வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். அடுத்த பிளேட் எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. அதே போல் கையில் எண்ணெய் விட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் தடவிக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த சைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மெல்லிசாக இங்கே நல்லா மெல்லிசாக இப்படி ட்விஸ்ட் கொடுத்துருங்க. உங்களுக்கு மாவு விண்டுது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இது தண்ணி கெட்டியாக இருக்க மாவுன்னு அர்த்தம். இப்படியே ட்விஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தால் மாவை வந்து அதிகமாக எடுக்காதீங்க, கம்மியாக எடுத்துக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு பாருங்க, மாவை இவ்வளோண்டு எடுத்தால் போதுங்க. நல்லா இங்கே கொஞ்சம் மெல்லிசாக ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங் கரெக்டாக வரும். சுத்த சுத்த தான் இது பழகும். அப்படியே ட்விஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. இங்கே கொஞ்சமாக எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து மாவு வந்து சுத்த வரும். தடிமனாக அங்கங்கே நின்றுக்கும்.
ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே வந்துடும். மாவு விண்டு போனால் கவலைப்படாதீங்க, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை எங்கே ஸ்டார்ட் பண்ணமோ அந்த இடத்துல நம்ம முடிக்கணும். எனக்கும் ஃபாஸ்ட்டாக வராது. பாருங்க, இங்கே சுத்த சுத்த தான் நமக்கு கரெக்டாக ஆகும். கொட்டிடுங்க, இல்லாட்டினா இதில் போடும்போது விண்டு வந்துடும். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. எண்ணெய் தடவிக்கலாம். நல்லா மெல்லிசாக இங்கே ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் கொஞ்சமாக மாவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மெல்லிசாவும் வரும், தடிமனாக முறுக்கு வராது. இப்படியே ட்விஸ்ட் பண்ணிகிட்டே வர வேண்டியதுதாங்க. பட்டர் சேர்க்கிறதால அது வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். இந்த இடத்துல அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. அப்புறம் இதை எடுத்ததுக்கப்புறம் இப்படியே ஜாயின். இப்படி தாங்க எல்லா முறுக்கையும் நம்ம சுற்றிட்டு எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய முறுக்கா, கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவுனா தான் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சரியாக வரும். நல்லா ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி இப்போ இதை எடுத்துட்டு இது கொஞ்சம் நீங்கள் இப்படியே ஜாயின் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிதமான தீயில தான் நான் வச்சுருக்கேன். போட்டு பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து போட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தட்டில் வச்சிருந்தோம் இல்லைங்களா, இப்போ தட்டோட இதுக்குள்ள சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெந்தோன்னா அது மேலே வந்துடும். அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டாக பார்த்து போட்டுக்கோங்க. பிகினர்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. அது வெந்தோன்னா தானும் ஆட்டோமேட்டிக்காக முறுக்கு மேலே வந்துடும். இப்போ ஒன்றுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் ஏதாவது திருப்பி போட்டிங்கன்னா அந்த சைடு நம்ம கடைசியாக ஒட்டியிருக்கோம் இல்லைங்களா, அது வெளியில வந்துடும். சூப்பராக கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நான் எதுவுமே செய்யல, அந்த எண்ணெயோட மேலே எடுத்து ஊட்டுறேன். தட்டை மட்டும் இந்த சைடு அந்த சைடு இருக்கலாம். இது பாருங்க, இப்போ ரெண்டு முறுக்கு தனியாக வந்துருச்சு. இப்போ தட்டை எடுத்துருங்க. நல்ல சூடு இருக்கும், அதனால இப்போ எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்க அது ஆறுனதுக்கு அப்புறம் அதுல முறுக்கு விடலாம். சிம்ல தான் வச்சிருக்கேன். வந்து எல்லாம் மேலே வந்துருச்சு. நீங்க எந்த மாவுல மிச்சம் இருக்குங்களா அந்த மாவுல இந்த தட்டை போட்டுருங்க. அந்த எண்ணெயில அது வந்து நல்லா இருந்ததுன்னா நமக்கு சீக்கிரமா நாம வந்து அந்த முறுக்கு பண்ணும்போது ஈஸியா இருக்கும். தட்டை மட்டும் தயவு செய்து போட்டுறாங்க. முறுக்கு மெதுவாக வேகட்டும். அடுத்து இதுல குட்டி தட்டை இருந்தா போட்டுடலாம். கொஞ்சம் இடம் இருக்குங்களா.
நம்ம ஃபஸ்ட்டு போட்ட kaimurukku வெந்தாச்சு பாருங்கள். இது ரெண்டுத்தையும் எடுத்துடலாம். அடுத்து நம்ம தட்டில் செஞ்சதை தோசை திருப்பி மூலம் சேர்த்து போட்டுடலாம். மிதக்க சூப்பரான வெண்ணெய் வாசனையோட நம்ம கிருஷ்ண ஜெயந்தி பலகாரம் kaimurukku ரெடி ஆகிடுது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுங்க. நான் ஒரு சின்ன சைஸு, அதுக்கப்புறம் ஓரளவு மீடியம் சைஸு அந்த மாதிரி போட்டு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரே பெரிய சைஸு கீழே இருக்குது, எடுத்து காமிக்கிறேன். ஒரு பெரிய சைஸு கிருஷ்ண பகவானுக்கு எல்லாருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சமாக மாவு எடுத்து இது பண்ணுங்கள். கொஞ்சம் எண்ணெய் நல்லா கையில் தடவிட்டிங்கன்னா நல்லா அந்த சுற்றுறது சுற்றுறது வந்து நல்லா ட்விஸ்ட் ஆகி உங்களுக்கு வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.